अब की बार ट्रम्प सरकार।
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். அமெரிக்க நாட்டினுடைய நாற்பத்தேழாவது அதிபராக ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றிருக்கிறார். இன்றைய தினத்தில் நாம் ஏற்கனவே சொன்னோம், பல மாதங்களாக காவல் கிடந்து பார்த்திருக்கிறார்கள் மோடியை எப்படியாவது இந்த நிகழ்வில் பங்கு கொள்ள செய்வதற்கு. ஆனால் கடைசி வரையிலும் ட்ரம்பால் மோடிக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. மோடிக்கு அழைப்பு விடுக்கப்படாத நிகழ்வில் இந்தியாவுடைய பெரும் செல்வந்தராக இருக்கக்கூடிய, உலகின் மிகப்பெரிய பணக்காரர் பட்டியலில் இருக்கக்கூடிய அம்பானியும் அவருடைய மனைவி நீனாவும் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியமான செய்தி.
Especially, I shouldn't say this for a Republican, the Republicans are actually becoming the mainstream party. And they're very
அம்பானியும் நீனா அம்பானியும் கலந்திருக்கிறார்கள். நம்முடைய பிரதமர் மோடி கலந்து கொள்ளவில்லை. ஒரு இந்தியனாக நம்முடைய பிரதமர் கலந்து கொள்ளாததுங்கிறது வருத்தமான ஒரு விஷயம்தான். ஏன்னா இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா காலையிலிருந்தே இந்தியாவில் இருக்கக்கூடிய சமூக ஊடகங்களில் மோடியை அந்த அளவிற்கு கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். ஏன்னா பொதுவாக இந்திய மக்கள் பேசிகிட்டு இருக்கிறதுனா ரெண்டு விதமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒன்று, மோடி இதுக்கு முன்னாடி எப்படி அப்படின்னா ஒரு புரோக்கர் மாதிரி தான் செயல்பட்டுட்டு இருந்தார். அதாவது எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் அதானிக்காக அம்பானிக்காக வேலை செய்யக்கூடிய நபராக, அதாவது போகிற இடங்களில் அதானி அம்பானியுடைய விசிட்டிங் கார்டை சர்வ் பண்ணக்கூடிய ஆளாக தான் மோடி இருந்திருக்கிறார் அப்படின்னு சமூக ஊடகங்களில் இன்றைக்கி கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. இனி அந்த விசிட்டிங் கார்டுக்கான தேவையில்லை. மோடியை தாண்டி அவங்க வளர்ந்துட்டாங்க, உலகத்தினுடைய மிக பெரும் பணக்காரர்களாக மாறிட்டார்கள். இனி மோடி எதுக்கு? நேரடியாகவே ட்ரம்புடைய ட்ரம்புக்கிட்ட பேச முடியும், ட்ரம்புக்கிட்ட உட்கார்ந்து டீ சாப்பிட முடியும், என்ன வேணாலும் பண்ண முடியும். ஏன்னா மோடிக்கு ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் மோடியை விட பெரிய பணக்காரர்கள் தான் மிக முக்கியமானவர்கள் இல்லையா? மோடி என்ன அப்படின்னா தன்னுடைய புகழ் இல்லாத விஷயத்திற்காக உருவாக்கப்பட்ட கட்டமைக்கப்பட்ட புகழுக்காக அலைந்து திரிந்து கொண்டிருந்தவர். அது ட்ரம்புக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அதனால் நீ இருப்பாங்க, எனக்கு தேவையானவங்களை நான் அழைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்பானியும் அவருடைய மனைவியும் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். சரி, அம்பானியை விட பெரிய பணக்காரராக இருக்கக்கூடிய அதானி இந்த நிகழ்வுக்கு ஏன் அழைக்கப்படலை? அவர் மீது அமெரிக்கா பிடிவாரண்டு பிறப்பித்திருக்கிறது இல்லையா? மிகப்பெரிய மோசடியை செய்திருக்கிறார் என்பதற்காக அமெரிக்க நீதிமன்றத்தாலே அதானி கைது செய்யப்பட வேண்டும் என்று பிடிவாரண்டு பிறப்பிக்கப்பட்டிருப்பதால் அதானி இந்த நிகழ்வில் கலந்துக்கல. மற்றபடி அதானிக்கும் ட்ரம்புக்கு இடையில எதுவும் பிரச்சனை இல்லைங்கிறதெல்லாம் இல்லை. இந்த பிரச்சனை இந்த பிடிவாரண்டு இருக்கிறதுனால கலந்துக்க முடியலை அப்படிங்கிறது. ஆனாலும் பணம் கொடுத்தால் என்ன வேணாலும் சரியாயிடும். உலகத்தில் இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கொரோனா பெருந்தொற்று உச்சத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் கூட இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த இரண்டு மிகப்பெரிய செல்வந்தர்களும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இவர்களுடைய வருமானங்கள் எல்லாம் பல மடங்கு உயர்ந்து கொண்டிருந்தது என்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருந்தோம். அப்போ அந்த அளவிற்கு மோடி இவர்களுக்காக வேலை செய்தார். ஆனால் இன்றைக்கு மோடியே அழைக்கப்படாத நிகழ்வில் இந்தியாவினுடைய பெரும் பணக்காரராக இருக்கக்கூடிய அம்பானி கலந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா மொத்தத்தில் என்ன அப்படின்னா சங்கி ஊடகங்களுக்குள்ளேயே இந்திய மக்கள் போய் வந்து மோடியை வந்து கழுவி கழுவி ஊற்றக்கூடிய காட்சியை பார்த்துருக்குறோம். கூடுதலாக என்ன அப்படின்னா இந்த நிகழ்ச்சியில் வந்து சீன அதிபருக்கு தனியாக அழைப்பு விடுக்கப்பட்டது. பொதுவாக இந்த மாதிரியான நிகழ்வில் சீன அதிபர்கள் கலந்து கொள்வது அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் இந்த பதவியேற்பு நாள் குறிக்கப்பட்ட அடுத்த நாளே ட்ரம்பும் சீனாவினுடைய அதிபரும் ஒரு நீண்ட நேரம் அலைபேசியில் பேசி கொண்டிருந்தார்கள் என்கிற செய்திகள் வெளிவந்தது. அதையொட்டி இன்றைக்கு ட்ரம்பினுடைய பதவியேற்பு நிகழ்வில் சீனாவினுடைய துணை அதிபர் கலந்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அதிபர் கலந்து கொள்வது என்பது அங்கே வழக்கமே இல்லாத விஷயம். சரி, அமெரிக்கா கூப்பிட்டுருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக துணை அதிபர் கலந்து கொண்டிருக்கிறார். முதல் பயணமாக ட்ரம்பினுடைய முதல் பயணம் எங்கே அப்படின்னா சீனாவிற்கு தான். சீனாவிற்கு செல்லவிருக்கிறார். இதனால் இங்கே இருக்கக்கூடிய சங்கிகளெல்லாம் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? சங்கிகளுக்கு சீனா அப்படின்னாலே கொஞ்சம் சிக்கலுக்குரிய இடம். இப்போ சீனா அதிபரை போய் மோடியினுடைய உற்ற நண்பராக இருக்கக்கூடிய ட்ரம்ப் பார்க்க போகிறார் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய சமூக ஊடகங்கள் எல்லாம் அவர்கள் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப் வந்ததுமே ஒரு அதிரடியான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவில் டிக்டாக் என்று சொல்லக்கூடிய செயலி முழுவதுமாக தடை செய்யப்படுகிறது. எதற்காக டிக்டாக்னு சொல்லக்கூடிய அந்த செயலி தடை செய்யப்படுகிறது அப்படின்னா உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். கடந்த ஒரு வாரட வருடத்திற்கும் அதிகமாக இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் நடைபெற்று கொண்டிருக்கிறது. உலகத்தினுடைய உச்சபட்ச கொடூரத்தை எந்த விதமான இரக்கமும் இல்லாமல் பிரிட்டனும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்களின் மீது நிகழ்த்தி கொண்டு வருகிறார்கள் என்பதை நம்ம கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போது இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஊடகங்கள், அமெரிக்காவினுடைய ஊடகங்கள் தான் பெரும்பாலும் உலகத்தை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றன. காசாவில் என்ன நடக்குது, அங்கே இருக்கக்கூடிய அப்பாவி மக்களுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அல் ஜசீரா மாதிரியான ஒன்று ரெண்டு சேனல் வழியாக சில செய்திகள் தெரிந்தாலே ஒழிய முக்கியமான விஷயங்களெல்லாம் நமக்கு தெரியுதா அப்படின்னா தெரியாது. அதனால தான் நாற்பதாயிரம் பேர் இறந்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் உண்மையில் அது எழுபதாயிரத்தை விட அதிகமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அப்போ இந்த நேரத்தில் கடந்த ஒரு வருடங்களாக நீங்கள் பார்த்தீர்களானால் இஸ்ரேலுடைய இந்த கொடூரமான தனத்தை, அமெரிக்காவினுடைய கொடூரமான முகத்தை, பிரிட்டனுடைய கொடூரமான முகத்தை இந்த டிக்டாக் செயலி மூலம்தான் ஓரளவுக்கு காசாவில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்களுடைய துயர்கள் வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதனால இனி நான் பதவி ஏற்றுட்டேன், நான் இனி வந்ததுக்கப்புறம் இது மாதிரியான விஷயங்கள் பலது நடக்கும், நடந்ததுன்னா அது உலக மக்களுக்கு தெரியக்கூடாது என்பதற்காக டிக்டாக் அப்படின்னு சொல்லக்கூடிய செயலியை அமெரிக்கா முழுவதும் தடை செய்திருக்கிறார் ட்ரம்ப் அப்படிங்கிறதாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான செய்தி. ஒரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய இந்திய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளாமல் இருப்பது அப்படிங்கிறது ஒரு இந்தியனாக நமக்கு வருத்தம் தான். ஏன்னா எப்படிப்பட்டவர் நம்முடைய பிரதமர் இல்லை? சங்கிகள் என்ன சொல்கிறாங்க? உக்ரைன் வாரம் நிப்பாட்டக்கூடியவர், உலகத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனைனாலும் எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடியவர், அவ்வளோ பெரிய விஸ்வகுரு, அவரையே நீங்கள் அழைக்கலையடா அப்படிங்கிறத நினைக்கும் போது நமக்கு வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, அழைக்காதது கூட பிரச்சனை இல்லை, சீனாக்காரனை அழைச்சிருக்கிறான் ட்ரம்ப். மோடியை உட்கார வச்சுட்டு சீனாக்காரனை அழைச்சா சங்கிகள் எப்படி பொறுத்துக்கிறது? நீ ட்ரம்ப் மோடி அழைக்காத கூட பரவாயில்லப்பா, ஆனால் சீனாக்காரனை நீ அழைச்சிட்டியப்பா, நாங்கள் எப்படிப்பா இங்கே சமாளிக்கிறது, எங்களுக்கு ரத்தம் சொட்டுதப்பா, எங்களை போட்டு அந்த அளவுக்கு கலாய் கலாய்ச்சிட்டு இருக்கிறான்னு சொல்லி சமூக ஊடகங்களில் புலம்பி தீர்த்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்குறோம். அப்போ மொத்தமாக என்ன அப்படின்னா, நீங்கள் இன்றைக்கு ஒரு பக்கம் சங்கிகளுக்கு மிகப்பெரிய அலறல் சத்தம், மற்றொரு பக்கம் ட்ரம்ப் புதிய அதிபராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். தேர்வு செய்த உடனேயே டிக்டாக் என்று சொல்லக்கூடிய செயலி தடை செய்யப்பட்டிருக்கிறது. அங்கு வந்து ஜனநாயக குரல்கள் மிகப்பெரிய அளவில் எழும்ப ஆரம்பித்திருக்கிறது. அப்படி என்ன அப்படின்னா, இது வந்து கருத்து சுதந்திரத்திற்கு சிக்கலான விஷயம், அதை நீங்கள் தடை செய்யக்கூடாது. ஆனால் அதையெல்லாம் மீறி அது நடந்திருக்கிறது. ஏனென்றால் வரும் நாட்களில் உலகம் ட்ரம்ப் என்று சொல்லக்கூடிய அமெரிக்க அதிபர் பதவியேற்றதன் மூலமாக இன்னமும் பதட்டத்தின் உச்சிக்கு செல்லுமா, அதனுடைய துவக்கமாகத்தான் இது போன்ற செயல்பாடுகளா அப்படிங்கிற ஐயத்தையும் உலக மக்கள், உலக ஊடகங்கள் கேட்க துவங்கி இருக்கின்றன. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.